எல்லாருக்கும் hi, welcome back to my channel. Sunday full day எப்படி போச்சுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். காலையில் செவன் ஓ கிளாக் எழுந்து பால் டீ எல்லாம் வச்சு குடிச்சிட்டு பிரேக்ஃபாஸ்ட் வந்து தோசையும் தேங்காய் சட்னியும் தான் இன்றைக்கி சிம்பிளாக முடிச்சிட்டேன். திருவள்ளூர் மணவாளன் நகரில் இருக்கிற ஒரு கல்யாண மண்டபத்தில் வந்து ஒன் ஃபார்ட்டி நைனுக்கு எந்த திங்ஸ் எடுத்தாலும் ஒன் ஃபார்ட்டி நைன் சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. கிளாத்லாம் வந்துட்டு ஒன் நைன்டி நைன் ருப்பிக்கு போட்டிருந்தாங்க. ஏதாவது தேவைப்படுற திங்ஸ் வாங்கிட்டு வரலாமேன்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டோம். இங்கே திருவள்ளூர் சரௌண்டிங்கில் யாராவது இருந்தீங்கன்னா இதனோட ஃபுல் அட்ரஸ் வந்து வீடியோவில் வந்து ஃபஸ்ட்லேயே வந்து அவங்க கொடுத்துருப்பாங்க அந்த கல்யாண மண்டபத்தில் என்ட்ரன்ஸில். அதை நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். பார்த்துட்டு வேணும்னா போயிட்டு திங்ஸ் ஏதாவது வேணும்னா வாங்கிக்கோங்க. நல்லாவே குவாலிட்டியாகவே இருந்தது எல்லா பொருளுமே. லேடிஸ்க்கு நைட்டிஸு, சாரீஸு, அப்புறம் இன்ஸ்கர்ட்டு, அதுக்கப்புறம் குழந்தைங்களுக்கு தேவையான டாப்ஸு, ஜீனு, நிறைய திங்ஸு சூப்பராக குவாலிட்டியாக இருந்தது. மென்ஸுக்குமே வந்து பேண்ட்டு, ஷர்ட்டு, கர்டனு, அதுக்கப்புறம் பெட்ஷீட்டு, சோஃபா கவரு எல்லாமே இருந்தது. செப்பல்ஸு, கிச்சனுக்கு தேவையான எல்லா திங்ஸுமே இருந்தது. இந்த ஜாடிலாம் வந்துட்டு ஒன் ஃபார்ட்டி நைனுக்கு சூப்பராக வாங்கலாம். அதுக்கப்புறம் இந்த கண்ணாடி பவுலு, நிறைய திங்ஸு, கண்ணாடியில் இருக்கிற திங்ஸு, அப்புறம் ஆயில் கண்டெய்னரு, மற்ற கப்ஸு, இந்த டீ கப்ஸ் எல்லாம் இருக்குது. இதில் யாருக்காவது கிஃப்ட்டு தரணுன்னா கூட வேணும்னா வாங்கி கொடுக்கலாம். வீட்டுக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருந்தது, குவாலிட்டியாகவும் இருந்தது. ஸ்டீல் பாத்திரம் எல்லாமே நல்லா சூப்பராக இருந்தது. கடாய், அலுமினிய கடாய், ஸ்டீல் பாத்திரம், அப்புறம் இரும்புலையுமே திங்ஸ்லாம் நிறைய இருந்தது. ஒன் ஃபார்ட்டி நைனுக்கு இந்த பாத்திரம்லாம் தாராளமாக வாங்கலாம். ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருந்தது. அதுக்கப்புறமா பணியார சட்டி, அந்த குட்டி குட்டி கடாயி, அப்புறம் சப்பாத்தி செய்கிறது. ஜென்ஸுக்கு, லேடிஸ்க்கு, கிட்ஸுக்குமே செப்பல்ஸ்லாம் நல்லா வெரைட்டி வெரைட்டியாக இருந்தது. ஷூ மாதிரி இருந்தது, கட் ஷூ மாதிரி இருந்தது, ஸ்லிப்பர் மாதிரியும் இருந்தது. ரொம்ப சூப்பராக இருந்தது. அப்புறம் இந்த சாஃப்ட் டாய்ஸ் எல்லாம் இருந்தது. இங்கே நான் ஹேமகேஷை கூப்பிட்டு வந்தேன்னா கண்டிப்பாக ஏதாவது வாங்காமல் இருந்திருக்க மாட்டான். அடம் பிடிச்சாவது வாங்கியிருப்பான். அவனை வீட்டிலேயே விட்டுட்டு வந்தாச்சு.
ஒன் ஃபார்ட்டி நைன் ருப்பிக்கு இந்த திங்ஸ்லாம் வந்து ஒர்த்தா இல்லையான்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த சாரீஸ்லாம் டூ ஹண்ட்ரட் ருப்பிக்கு ரொம்ப சூப்பராக குவாலிட்டியாக இருந்தது. இப்போ டெய்லி யூஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த சாரீ வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப சூப்பராக இருந்தது. எங்களுக்கு தேவையான சில திங்ஸ்லாம் பார்த்து பார்த்து வாங்குறதுக்கே டுவெல் ஓ கிளாக் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் மீன் கடைக்கு போயிட்டு மீன் வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு போகிறதுக்குமே ரொம்ப லேட் ஆயிடுச்சு. அப்புறம் டூ தேர்ட்டிக்கு தான் நாங்கள் சாப்பிட்டு முடித்தோம்.
கிலோ எவ்வளோமா?
மதியம் லஞ்சு செஞ்சு சாப்பிட்டுட்டு ஈவினிங்காக உட்காந்து என்ன திங்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம்னு சொல்லிட்டு பொறுமையாக உட்காந்து பார்த்துட்டு இருந்தோம். இந்த ரெண்டு வாட்டர் பாட்டில் குழந்தைங்களுக்காக வாங்கியிருந்தேன். இது ஒரு முக்கால் லிட்டர் தான் இருக்கும். இதுக்குள்ளே ஒரு மினி வாட்டர் பாட்டில் இருந்தது. அதனால் சரி வாங்கிக்கலாமேன்னு சொல்லிட்டு வாங்கினேன். இல்லாட்ட எனக்கு என்ன வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அதுக்காக சரி நல்லா இருந்தது, அதனால் வாங்கினேன். அதுக்கப்புறம் இந்த கொசு பேட் வந்து வாங்கியிருந்தேன். அப்புறம் செப்பல் ஒன்று நல்லா இருந்தது, அதனால் இந்த செப்பல் ஒன்று வாங்கியிருந்தேன் எனக்காக. அப்புறம் இந்த வெயிட் பார்க்குற மிஷின் ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்சிருந்தேன், அங்கே கிடச்சிது. அதனால் சரி வெயிட் பார்க்குற மிஷினும் ஒன்று வாங்கிட்டேன். அடுத்து என்ன வாங்கணும்னா ஒரு ஸ்க்ரூ ட்ரைவ் செட்டு தான் வாங்கியிருந்தோம். அதுக்கு அடுத்தது இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பக்கத்துலேயே ஒரு கோவில் குளம் இருக்குது. அதில் வந்து இந்த ரெட் கலர் லில்லி வந்து சூப்பராக அழகாக செம்மையாக கலர்ஃபுல்லாக பூத்துருக்கும். அதை எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வந்து பிளான் பண்ணணும்னு ரொம்ப நாளாக ஆசை. குளத்துலேயுமே தண்ணி எல்லாம் வற்றி போயிருந்தது, ஈஸியாக இருந்தது எடுக்கிறதுக்கு. அதை எடுத்துகிட்டு வந்து ரெண்டு செடி வந்து ஈவினிங் வந்து பிளான் பண்ணேன். அந்த கலர் பூ வந்து அவ்வளோ அழகாக இருக்கும். ரெண்டு மொட்டு இருந்தது ஒரு செடியில், ஒரு செடியில் வந்து மொட்டை எதுவும் இல்லை. சூ நான் ஆல்ரெடியே ஒரு ஒயிட் லில்லி எடுத்துகிட்டு வந்து பிளான் பண்ணி அதுவுமே நல்லா சூப்பராக வருது. சரி இதுவும் வரும்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையில் வந்து எடுத்துகிட்டு வந்து இது பிளான்டிங் பண்ணிகிட்ருக்கேன். இதுக்கு வந்து கொஞ்சமாக அதனோட களிமண்ணே கொண்டு வந்து அடியில் கொஞ்சம் வச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டில் நார்மலாக கோகோ பீட்லாம் போட்டு மண்ணை ரெடி பண்ணி வச்சுருப்பேன். அதை கொஞ்சம் போட்டு நல்லா ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தண்ணியில் எடுத்து வச்சாச்சு.
இந்த இடமும் லில்லி லோட்டஸ்லாம் வளர்ந்த இடமா தான் இருக்கும்.
இந்த செடியெல்லாம் வச்சுட்டு அப்புறம் ஈவினிங் வந்து இந்த வாரத்துக்கான துணியெல்லாம் வந்து அயன் பண்ணி வச்சுருவேன். அந்த வேலையை தான் வந்து செஞ்சிட்ருக்கேன். நைட்டு டின்னர் வந்துட்டு இட்லியும் மதியம் வச்ச மீன் குழம்பும் தான். ஷீலா மீன் குழம்பு வச்சுருந்தேன். அந்த மீன் குழம்பும் தான் வந்து சாப்பிட்டோம். இட்லி வந்துட்டு நான் எப்படி ரெடி பண்ணுவேன்னா, மாவு அரைச்சிட்டு வந்துட்டு தேவையான உப்பு போட்டு தேவையான தண்ணி ஊற்றி நல்லா அப்பயே கலந்து வச்சுப்பேன். அதுக்கப்புறம் புளிச்ச அப்புறம் நான் கலக்கவே மாட்டேன். ஏன்னா கலந்துட்டோன்னா நல்லா வராது இட்லின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி யாராவது செஞ்சு பாருங்கள், நல்லா புஃப்னு ஃப்ளஃபியாகவே வரும். இட்லி சாஃப்டாக இருக்கும். நான் இட்லி சோடாலாம் யூஸ் பண்ண மாட்டேன். இதில் வந்து கருப்பு உளுந்து வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். ஒரு டம்ளர் கருப்பு உளுந்து, ஒரு டம்ளர் வந்து வெள்ளை உளுந்துன்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணி அரைச்சி வச்சுப்பேன். இது வந்து இந்த மீன் குழம்பு வந்து ஷீலா மீன் குழம்பு, அரைச்சி வச்ச மீன் குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதனோட ரெசிபி நான் கூடிய சீக்கிரம் போடுறேன். இட்லி பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக சூப்பராக நல்லா பொஃப்னு வந்திருக்கு. நீங்களும் இதே மாதிரி மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இட்லி சோடாவே யூஸ் பண்ண தேவையே இல்லை. நைட்டுக்கு டின்னர் வந்துட்டு அந்த மீன் குழம்பும் இந்த இட்லியும் தான். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த லில்லி பிளான்டிங் பண்ண இல்லையா, அதை எடுத்து தண்ணியில் வச்சுட்டு அது மார்னிங் வந்து சூப்பராக அந்த பூ பூத்துருந்தது. அந்த வீடியோ வந்து இந்த வீடியோ லாஸ்ட்டில் வந்து அட்டாச் பண்ணுறேன், பாருங்கள். Thank you for வாட்சிங்.
சாப்பிடல.